அனைவருக்கும் வணக்கம். என்னடா எடுத்தோனதி கம்பெனி காட்டுறாங்கன்னு சொல்கிறீங்களா? இந்த மாதிரி கம்பெனி அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல தான் நம்மளுக்கு ஒரு 35 சென்ட் அளவான அருமையான ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி ஒன்று கிடச்சிருக்குங்க. அருமையான அக்ரி லேண்டுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வடசித்தூருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடசித்தூர்லேருந்து மெட்டுவாவிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மெட்டுவாவிங்கிற ஏரியா எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ சமீபத்துலேயும் கூட சிப்காட் வர்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஏரியாவில் இந்த ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்குங்க. அந்த சிப்காட்டுக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்டுக்கும் எந்தவித சம்மந்தம் கிடையாது. நீங்கள் கிளியராக செக் பண்ணி வாங்கிக்கலாம். தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் மட்டும் பொதுத்தடம். பொதுத்தடம்னாலும் எந்த பெண்டும் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக காட்டுக்கே போயிடும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 தென்னை மரம் காப்பு வர ஸ்டேஜோடு இருக்குங்க. நம்ம இந்த தென்னை மரத்தோடவே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கி தனியாக ஃபென்சிங் போட்டு போர் போட்டுக்கலாம். சரிங்களா? போர் பாயிண்ட்டும் அவங்க பார்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்துலேயே வீடுகள் நிறைய இருக்குங்க. நீங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணுறனாலும் வீடு கட்டி இருக்கலாம். இல்லை ஒரு வீக்கெண்ட் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வந்துட்டு போகிறனாலும் அருமையான ஒரு இடம்ங்க. இந்த இடத்த பொறுத்தளவு நீங்கள் எந்தவித பயம் வேண்டியதில்லை. பக்கத்தில் வீடு இருக்குது, கம்பெனி இருக்குது. ஸோ எப்போவுமே ஆள் நடமாட்டம் உள்ள ஒரு ஏரியா. ஊரடி தோட்டமாகவும் வந்துடும். ஊருக்கு ரொம்பவே பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். பெர்சன்ட் 65,000 தான் கேட்குறாங்க. இதுலேருந்து கம்மி பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா சீக்கிரமாக கால் பண்ணுங்கள்.